என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் நல்லா எல்லா ஊரில், கேரளா, திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ஒரு வெங்காய வடைன்னு கொடுப்பாங்க. உளுந்தில் இல்லாமல் செய்வாங்க. அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ நோம்புடைய மாதம் வருது. அந்த நோம்புக்கு கூட நீங்கள் இந்த பலகாரத்தை உளுந்து கிளுந்தெல்லாம் நீங்கள் ஆட்டிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது கையில் எடுத்து மிக்சிக்கு போகாமல் கையிலேயே இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பலகாரம் அருமையாக இருக்கும். எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸில் ஒரு நாலு வெங்காயம் வெங்காயம் நாலு வெங்காயம், இது கடலை மாவு, இது மைதா மாவு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சோடா மாவு, கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சம் மிளகை நுணுக்கி லேசாக நுணுக்கி, மிளகு பவுடர் இல்லாமல் மிளகு தூளை லேசாக க்ரஷ் பண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி நுணுக்கி போடணும். இஞ்சி பொடிசாக நறுக்குன இஞ்சி, இதை கூட நீங்கள் அப்படி லைட்டாக உரல் இருந்தால் நச்சு போட்டுக்கலாம். நம்மகிட்ட உரல் இல்லை, அதனால் நக்கலை. பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இதான் இதுக்கு தேவையான பொருள். பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். சின்ன பாத்திரத்துலன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிதானமாக நாலு நாலு வடையாக மூணு மூணு வடையாக சுட்டெடுங்க. பெரிய பாத்திரமாக இருந்தால் எண்ணெயை நிறையா ஊற்றிட்டு அதில் அஞ்சு வடை பத்து வடையாக போட்டு கூட எடுக்கலாம். நம்ம சின்ன குடும்பங்களுக்கு நம்ம கொஞ்சம் சின்ன பாத்திரத்துலேயே எண்ணெய் ஊற்றி வேஸ்ட் பண்ணாமல் குறைவான எண்ணெயிலே சுட்டு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு வெங்காயம், அதை நல்லா அப்படியே நொறுக்கிக்குங்க. பொடிசாக நறுக்கின வெங்காயத்தை பாருங்கள், நான் நொறுக்கிறேன் பாருங்கள். நல்லா அப்படி பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு நல்லா அது தண்ணி வர்ற வரைக்கும் மாதிரி நல்லா கசக்கி பிசைஞ்சுக்குங்க. நல்லா அது தண்ணி விடும். அந்த தண்ணி விடுற மாதிரி அளவுக்கு, ஏன்னா இந்த மாவுக்கு நம்ம தண்ணி போடலை, தண்ணி போடாமல் தான் பண்ண போகிறோம். அதனால் இந்த வெங்காயத்தை, வெங்காயத்தில் உள்ள தண்ணி தான் இதுக்கு தண்ணி. நல்லா அப்படியே பிசைஞ்சுக்குங்க. தண்ணி நல்லா தண்ணி ஆகிற அளவுக்கு பிசைஞ்சிட்டேன் பாருங்க. நல்லா இன்னும் எவ்வளோ பிணையணுமோ நல்லா பிணைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு அதை மாவில் இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இது அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம். உங்கள் குடும்பத்தில் நல்லா பெரிய நிறைய பேர் இருக்காங்கன்னா கூட கூட வெங்காயம் போட்டுக்குங்க. இதில் கொஞ்சம் பொடியாக நறுக்குன ஒரு சின்ன துண்டு அந்த இஞ்சி நறுக்கியிருக்கேன், அந்த இஞ்சி இதையும் போட்டுக்கிடுவோம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க. அப்போ உரப்பு உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. கொஞ்சம் மல்லித்தழை, இது கருவேப்பிலையை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதை நறுக்கின கருவேப்பிலை.
இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான உப்பு உப்பு பார்த்து போட்டுங்க. ஒன்று பாதியும் இடித்த மிளகு கொஞ்சம் போட்டுங்க, சும்மா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு. மிளகாத்தூள் சும்மா கொஞ்சம், இது பாருங்கள், ஒரே ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அரை ஸ்பூன் அது கொஞ்சம் போட்டுங்க. ஒரு சின்ன பிஞ்சு ஆப்ப சோடா, கொஞ்சோண்டு பின்ன பிஞ்சு ஆப்ப சோடா. இதை நல்லா ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிக்குங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த இதில் இது டீஸ்பூனு, டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, கடலை மாவு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன். இப்போ இது மைதா மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கூட போடுறேன். இப்போ பிசைஞ்சிக்குங்க, தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் வ வடை தட்டுற அளவுக்கு வர மாதிரி கொஞ்சம் தண்ணி லேசாக தெளிச்சுக்குங்க. நம்ம வெங்காயம் இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால, கொத்தமல்லி எல்லாம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கனால கொஞ்சம் பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா அதுவே தண்ணி பார்க்கும்போது கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி இலக்கமாக கொடுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், சுத்தமாக பிணைஞ்சிட்டேன். இப்போ உப்பு பார்த்துங்க. இப்போ வடை இந்த பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா பிரட்டியிருக்கோம். இதை வடை தட்டி போட போகிறோம். இப்போ தீயை இதில் ஒரு வானொலி ஏற்கனவே நம்ம பொரிச்ச எண்ணெய், அந்த எண்ணெய் இப்போ தான் பொரித்தோம், அதனால் பலகாரம் பொரிச்ச எண்ணெய் தான், அதையே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நல்ல எண்ணெயை, நல்ல தரமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிங்க. நான் பலகாரம் பொரிச்ச எண்ணெய் இதை வச்சுருக்கேன். ஒரு இப்படி ஒரு கையில் எண்ணெயை தொட்டுட்டு உருட்டிக்குங்க. உருட்டிட்டு மெதுவாக அப்படி தட்டிக்குங்க. எண்ணெய் தொட்டு இலையில தட்டினாலும் சரி, கையில் தட்டினாலும் சரி, தட்டி நடுவில் வடை மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, வடை எடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா அப்படி எடுத்து கையில் தண்ணியை ஏதாவது தொட்டுட்டு லைட்டாக எண்ணெயாக தண்ணியை தொட்டுட்டு மேலே வச்சு அப்படியே தட்டிக்குங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. அப்படியே இன்னொரு வடை பக்கத்தில் போட்டுடலாம்.
தீயை போடும்போது எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் ஹையில் வச்சுங்க. வடை தட்டி போடும்போது நல்லா மீடியத்தில் கொண்டு போயிருங்க. தீ கொஞ்சம் மீடியத்திலே இருக்கட்டும். வெந்துருச்சு, போய் எடுத்துருவோம். இப்போ இந்த வடைக்கு ஒரு சின்ன ஒரு சட்னி செய்கிறேன் பாருங்கள். இது ஒரு வித்தியாசமான சட்னி. அந்த சட்னியில் இப்போ நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்குங்க. கடலை மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். கடலை மாவு போடுறேன். இதை அதில் கலக்கிக்குங்க. தண்ணியில் நல்லா கலக்கிக்கணும். கட்டி இல்லாமல் கலக்கிக்குங்க. வடை சுட்டம் இல்லையா எண்ணெய், இந்த வடை சுட்ட எண்ணெய் ஒரு சூடு ஆறுனது வடை சுட்டம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலேருந்து ரெண்டு ரெண்டரை சின்ன ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஸ்லோவில் வச்சுக்கோங்க. எண்ணெய் இன்னும் காயலை, காஞ்சது நம்ம வடை சுட்ட எண்ணெய், அதனால் எண்ணெய் காய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கடலை மாவு இப்போ கரைச்சோம் பார்த்தீங்களா, ரெண்டரை ஸ்பூன் போட்டு அந்த தண்ணியை எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே ஊற்றிடுங்க. இப்போ அடுப்பு சிம்மில் இருக்குது. இந்த இதுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுங்க. உப்பு எப்படி தேவையோ தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன், சாதா மிளகாத்தூள்.
இப்போ நம்ம வடை சுட்ட எண்ணெய் ஊற்றினோம், அதிலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டோம். கடலை மாவை கரைச்சி தீ பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை கடலை மாவு கரைச்ச தண்ணியை ஊற்றிக்கிட்டோம். இப்போ லேசான மிதமான தீ வச்சு அப்படியே கிண்டுனா நல்ல ஒரு சாசை மாதிரி ரெடி ஆயிடும். உப்பு போட்டுக்கணும், அவ்வளோதான். மிளகாத்தூள் தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு போட்டுக்குங்க. உளுந்தே இல்லாமல் மைதா மாவு, கடலை மாவு, வெங்காயம், இஞ்சி, மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு உடனடியாக பிணைஞ்சி உடனடியாக செஞ்சிடலாம். அருமையாக இருக்கும். அவசரத்துக்கு உடனே செஞ்சுக்கலாம். நோம்பு மாதம் வருது, எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க வீட்டில், உடனே செஞ்சுக்கலாம். இதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.